அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்றை விட்ட ஒரு நாள் ஒரு கேள்வி பார்க்கிறோம். அந்த வகையில பிள்ளைகள் இன்றைய பார்க்க போற கேள்வியை பார்ப்போம். இந்த கேள்வியை பாருங்க. ரெண்டு தாயக்கட்டை தந்திருக்குது. என்னும் அமைவுகளை உருவாக்கக்கூடிய தாயக்கட்டையின் அமைவு பின்வருவற்றுள் எது? சரியா, மூன்று தந்திருக்கு. இதுல எது சரியான விடைன்னு நாங்கள் கோடு போட போறோம். பிள்ளைகள் நாங்கள் தெரிய வேணும், இந்த எதிர்பக்கங்கள் எங்களை கண்ணுக்கு தெரியாது. எங்களை எக்ஸாம் பேப்பர்ல வரைக்கும் தாயக்கட்டையில எதிர்பக்கங்கள் எங்களை கண்ணுக்கு தெரியாது. இப்ப இந்த 2க்கு 4 அயற்பக்கம், 6 அயற்பக்கம் எதிர்பக்கமாக வராது. 2க்கு அயற்பக்கம் 3, அயற்பக்கம் 1 எதிர்பக்கம்னு சொல்லலாம். அப்ப பாருங்க பிள்ளைகள், தாயக்கட்டையில ஒன்றை விட்டா ஒரு பெட்டி வரைக்குள்ள அது எதிர்பக்கங்களாக இருக்கும். இங்க பாருங்க, 2 என்றால் இந்த ஒன்றை விட்ட பெட்டி இது. அப்ப 2 எதிர்பக்கம் 3. ஆனா 2 எதிர்பக்கம் 3 இல்ல, 2 அயற்பக்கம் தான் 3. ஆகவே இந்த விட வராது. இங்க பார்த்துக்கொள்வோம் பிள்ளைகள், 2 எதிர்பக்கம் 3 வந்திருக்கு. ஆனா 2 எதிர்பக்கம் அயற்பக்கமாகவே இந்த விடையும் வராது. அப்ப எங்களுக்கு தெரிய வரும், மூன்றாவது விட தான் பொருத்தமா இருக்க வரும். செக் பண்ணி பார்ப்போம். 2 எதிர்பக்கம் 5ன்னு சொல்லிக்கிட்டாங்க. நாங்க 2 எதிர்பக்கம் கண்ணுக்கு தெரியல, ஆகவே 5ஆக வரலாம் அப்படின்னு பார்க்க போனோம் என்றால் எங்களுக்கு பொருத்தமான விடை மூன்றாவதாக இருக்கு. சரியா பிள்ளைகள்? இவ்வாறு இலகுவாக இந்த இதுக்குரிய விடையை நாங்கள் நோட் பண்ணிக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கின்றேன். ஓகே பிள்ளைகள், பாய்.